கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் இரவில் கனமழை பெய்ததால் தாழ்வான பகுதிகளில் சாலைகளில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடியதால் இருசக்கர வாகன ஓட்டிகள் அவதி. மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் தாமிரபரணி ஆற்றுப்படுகை மற்றும் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் உள்ள அணைகளின் நீர்வரத்தை கண்காணிக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இரவு கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாநகர பகுதி முழுவதும் இன்று இரவு பரவலாக விட்டு விட்டு கனமழை பெய்தது. இதன் காரணமாக சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இருசக்கர வாகன ஓட்டிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிப்புக்குள்ளானது. மேலும் தாழ்வான பகுதிகளை சுற்றியுள்ள குடியிருப்புகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் பாதிக்கப்படும் சூழ்நிலையும் உருவாகியுள்ளது. மேலும் நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் மழைநீர் கரைபுரண்டு ஓடுகின்றது. இதன் காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் அமைந்துள்ள ஸ்ரீவைகுண்டம், கோரம்பள்ளம் குளம், மருதூர் அணைக்கட்டு உள்ளிட்ட பல்வேறு அணைக்கட்டுகளில் குளங்களில் மழை பெய்து வரும் நீரின் வரத்தை கண்காணிக்க பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.